அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. புனித ரபியுல் அவ்வல் மாதத்தின் முதலாவது நாளிலே நாங்கள் இருக்கிறோம். இந்த மாதம் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பிறந்த மாதம், இருளிலே மூழ்கி கிடந்த உலகம் ஒளி பெற்ற மாதம் இந்த ரபியுல் அவ்வல் மாதம். ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை உலகத்திலே நாலா திசைகளிலும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம், பாவனை, வர்ணனை எல்லாமே ஒலித்து கொண்டிருக்கும். கண்ணியமானவர்களே, அந்த அடிப்படையில் பல இடங்களில் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்து வழங்கிய Shamaail Thirmizi என்ற கிதாப் முழுமையாக ஒவ்வொரு தொடராக படித்து கொடுக்கப்படும் ஆச்சரியமான கிதாப் தான் Shamaail Thirmizi என்பது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு விடயம், நபி அவர்களுடைய உடல் அமைப்பு எவ்வாறு இருக்கும், நபி அவர்கள் அணிந்திருந்த மோதிரம் எப்படி, நபி அவர்கள் தலையிலே கட்டியிருந்த தலைப்பாகை எப்படி, நபி அவர்களுடைய சிரிப்பு எப்படி, அழுகை எப்படி, நபி அவர்களுடைய குணம் எப்படி, நபி அவர்களுடைய நடை எப்படி, அவர்களுடைய உடை எப்படி, யுத்த களத்திலே எப்படி இருப்பார்கள், பிள்ளைகளுடன் இருக்கும் பொழுது எப்படி இருப்பார்கள், மனைவிமார்களுடன் இருக்கும் பொழுது எப்படி இருப்பார்கள், ஒரு அரசை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளன் எப்படி இருக்க வேண்டும், பாமரர்களோடு எப்படி இருப்பார்கள் என்ற எல்லா விடயத்தையும் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த Shamaail Thirmizi பாடம் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயத்தை பற்றி, அந்த கிதாபில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விடயத்தை பற்றி நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அருள் புரிவானாக. அந்த அடிப்படையில் முதலாவது தொடராகிய இன்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வார்த்தைக்கு ஹதீஸ் என்று சொல்லப்படும். ஹதீஸ் என்றால் என்ன என்ற விடயத்தை இன்றைய பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அருமையானவர்களே, ஹதீஸ் என்று வரும் பொழுது மார்க்க அறிஞர்கள் உசூலுல் ஹதீஸ் என்ற பிரிவிலே இதற்கு டெஃபினேஷன் வரை விளக்கணம் கூறுவார்கள். மா உதீஃப இலன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் கௌலின் அவ் ஃபிஅலின் அவ் தக்ரீரின் அவ் வஸ்ஃபின் ஹல்கியின் அவ் வஸ்ஃபின் ஹுலுகியின். இதுதான் நபி அவர்களுடைய ஹதீஸ். அதாவது ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், அவர்களுடைய செயல், அவர்களுடைய அங்கீகாரம், அவர்களுடைய வெளித்தோற்றம், அவர்களுடைய உள்தோற்றம், இந்த அனைத்துக்கும் தான் ஹதீஸ் என்று சொல்லப்படுகிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு வாழ்க்கையை, நபி அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தையை, ஒவ்வொரு செயலை, ஒவ்வொரு அங்கீகாரத்தை, ஒவ்வொரு அஹ்லாக் நற்குணத்தை, ஒவ்வொரு உடல் அமைப்பை ஐந்து லட்சம் ராவிமார்களின் மூலமாக, அறிவிப்பாளர்களின் மூலமாக அல்லாஹ் இன்று வரை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான். இந்த உலகத்திலே யாருடைய விடயங்களும் இந்த அளவுக்கு பாதுகாக்கப்படவில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சகல விடயங்களும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள், எந்த அளவுக்கு என்றால் அவர்களுடைய தலை முடியிலும் தாடி முடியிலும் எத்தனை முடிகள் பழுத்திருந்தன என்ற விடயங்கள் கூட ஹதீஸிலே பதியப்பட்டிருக்கிறது. ஐந்து லட்சம் ராவிமார்களின் மூலமாக அல்லாஹ் நபி அவர்களுடைய முழு வாழ்க்கையையும் இன்று வரை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான். அந்த ஐந்து லட்சம் ராவிமார்களுடைய சகல விடயங்களும் பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு மஅரிஃபத்துர் ரிஜால் என்ற ஒரு பேரே இருக்கிறது. இது தனி கலை அருமையானவர்களே. இந்த கலை ரீதியாக பல கிதாபுகள் பாகம் பாகமாக எழுதப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக ஷதராத்து ஜஹப் அலா மீதானி மன் ஜஹப், இதே போல சியரு அலாமின் நுபலா, இதே போல தஹ்ஸீபுல் கமால், இது போன்ற ஏராளமான கிதாபுகள் இந்த துறையிலே எழுதப்பட்டிருக்கின்றன. அனைவருடைய வாழ்க்கை வரலாறுகளும் பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அருமையானவர்களே, இந்த அடிப்படையில் இன்றைய பாடத்தில் மாஹுவல் ஹதீஸ், ஹதீஸ் என்றால் என்ன என்று பார்த்தால், முதலாவதாக அல் கவுல், நபி அவர்களுடைய சொல் என்றால் என்ன? இதற்கு மார்க்கறிஞர்கள் கூறுவார்கள், மா அஹ்பர பிஹின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஹாபஹு, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு எந்த விடயத்தை தன்னுடைய நாவினால் கூறினார்களோ இதற்கு தான் சொல் ரீதியாக ஹதீஸ் என்று சொல்லப்படுகிறது. உதாரணமாக சஹீஹுல் புகாரியுடைய எட்நூத்தி எண்பத்தி ஏழாவது ரிவாயத், சஹீஹ் முஸ்லிமுடைய இருநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லௌலா அன் அஷுக்க அலா உம்மத்தி ல அமர்துஹும் பிஸ்ஸிவாக்கி மஅ குல்லி வுதுஇன், என்னுடைய உம்மத்திற்கு சிரமம் ஏற்பட்டு விடுமோ என்ற பயம் மட்டும் இல்லாவிட்டால் ஒவ்வொரு வுது செய்யும் சந்தர்ப்பத்திலே மிஸ்வாக் செய்யும்படி அவர்களுக்கு நான் ஏவி இருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே போல இன்னொரு ரிவாயத்தை எடுத்து பார்த்தால் புகாரியுடைய ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிமுடைய இரண்டாயிரத்தி அறுபத்தி ஏழாவது ரிவாயத், ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஷ்ரபு ஃபி ஆனியத்தி ஸஹபி வல் ஃபித்தா, தங்கம் வெள்ளி பாத்திரங்களில் நீங்கள் பருக வேண்டாம், வலா தல்பசுல் ஹரீர வத் தீபாஜ், பட்டாடைகளையும் நீங்கள் அணிய வேண்டாம், ஃபஇன்னஹா லஹும் ஃபித் துன்யா வலக்கும் ஃபில் ஆகிரா, அவைகள் இந்த அந்நியர்களுக்கு காஃபிர்களுக்கு உலகத்திலே இருக்கிறது, உங்களுக்கு மறுமையிலே இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே போல சஹீஹ் முஸ்லிமுடைய ஐநூத்தி அறுபத்தி நான்காவது ரிவாயத், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அக்கலல் பஸல வத்தூம வல் குர்ராஸ ஃபலா யக்ரபன்ன மஸ்ஜிதனா, யார் வெங்காயம் வெள்ளப்பூடு லீக்ஸை சாப்பிடுகிறாரோ அவர் எங்களுடைய மஸ்ஜிதின் பக்கம் நெருங்க வேண்டாம். ஃபஇன்னல் மலாயிகத தத்தஅஸ்ஸா மிம்மா யதஅஸ்ஸா மின்ஹு பனு ஆதம், மனிதர்கள் எதன் மூலமாக நோவினை அடைகிறார்களோ இதன் மூலமாக மலக்குமார்களும் நோவினை அடைகிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அருமையானவர்களை, இப்படியாப்பட்ட ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது இதெல்லாம் நபி அவர்களுடைய வார்த்தைகள். இது ஹதீஸுடைய ஒரு பகுதி, கவுல் என்ற கேட்டகரிக்கு கீழால் இவைகள் எல்லாம் வரும். இரண்டாவது பகுதி நபி அவர்களுடைய செயல். செயல் என்றால் என்ன? இதற்கு டெஃபினேஷன் வரைவிலக்கணம் சொல்லப்படுகிறது. மா நகலஹு லனா அஸ்-ஸஹாபத்து மின் அஃஆலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்களிலிருந்து எந்தெந்த விடயத்தை எல்லாம் சஹாபாக்கள் நபித்தோழர்கள் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்களோ இதுவும் ஹதீஸுடைய ஒரு பகுதி. சஹீஹுல் புகாரியுடைய அறுநூத்தி முப்பத்தி ஓராவது ரிவாயத் மாலிக் இப்னு ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் எப்படி தொழுகிறேன் என்பதை நீங்கள் பார்க்கிறீர்களோ அதே போல நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே நபி அவர்கள் எப்படி தொழ வேண்டும் என்று செயல் ரீதியாக செய்து காட்டியிருக்கிறார்கள். எனவே நபி அவர்களுடைய தொழுகை முறை எவ்வாறு இருந்தது என்பதை சஹாபாக்கள் ஹதீஸ்களின் மூலமாக எங்களுக்கு தெரிவித்துக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இதுவும் ஹதீஸுடைய ஒரு பகுதி. இதே போல இன்னொரு உதாரணத்தை எடுத்தால் சஹீஹுல் புகாரியுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ரிவாயத், சஹீஹ் முஸ்லிமுடைய ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஓராவது ரிவாயத், அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅத்தகிஃபு அல் அஷ்ரல் அவாஹிர மின் ரமதான். ரமதானுடைய கடைசி பத்து நாட்களில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று கூறுகிறார்கள். இது நபி அவர்களுடைய செயல். இந்த செயலும் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது பகுதி அத்தக்ரீர், அங்கீகாரம். இதற்கு மார்க்க அறிஞர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையில் ஒரு மனிதர் ஏதாவது ஒரு விடயத்தை பேசி அதை நபி அவர்கள் தன்னுடைய காதால் கேட்டிருப்பார்கள். இதே போல நபி அவர்களுக்கு முன்னால் யாராவது ஒரு மனிதர் ஒரு செயலை செய்வதை நபி அவர்கள் கண்ணால் கண்டும் ஃபலா யுன்கிருஹு வயظஹரு ரிதா அன்ஹு, என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த விடயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்திருக்கவும் மாட்டார்கள், ஏன் இந்த வார்த்தையை பேசினீர்கள், ஏன் இந்த விடயத்தை செய்தீர்கள் என்று மறுப்பையும் தெரிவித்திருக்க மாட்டார்கள். மாற்றமாக நபி அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலே அந்த விடயத்தில் சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இருப்பார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் நபி அவர்கள் அந்த விடயத்தை செய்திருக்க மாட்டார்கள், ஆனால் சஹாபாக்களுக்கு இதை செய்ய வேண்டாம் என்று சொல்லியும் இருக்க மாட்டார்கள், அவர்களை தாராளமாக செய்ய சொல்லியிருப்பார்கள். இதற்குத்தான் அங்கீகாரம் என்று சொல்லப்படும். இதற்கும் பல உதாரணங்கள் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமாக புகாரியுடைய ஐயாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஓராவது ரிவாயத், சஹீஹ் முஸ்லிமுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ரிவாயத், ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு உடும்பு கொண்டு வரப்பட்டது. ஃபரஃபஅ யதஹு, நபி அவர்கள் அந்த உடும்பை சாப்பிடாமல் அப்படியே கையை உயர்த்தி விட்டார்கள். இதே புகாரியுடைய ஐயாயிரத்தி நானூறாவது ரிவாயத்தில் என்ன வருதுன்னு சொன்னால், பிதப்பின் மஷ்வியின், பொறிக்கப்பட்ட ஒரு உடும்பு நபி அவர்களிடத்திலே கொண்டு வரப்பட்டது. நபி அவர்கள் அதை சாப்பிடுவதற்காக, அந்த இறைச்சியை சாப்பிடுவதற்காக வேண்டி குனிந்து அமர ஆரம்பித்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இது உடும்பு இறைச்சி என்று சொல்லப்பட்டதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலிருந்து எழுந்து விட்டார்கள். உடனே ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, ஹராமுன் அத்தப்பு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இந்த உடும்பு ஹராமாக்கப்பட்டிருக்கிறதா, எங்களால் இது சாப்பிட முடியாதா என்று கேட்டார்கள். அதற்கு என்ன காரணம்? நபி அவர்கள் சாப்பிடாமல் எழுந்ததினால். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா, இது ஹராம் கிடையாது, ஆனாலும் இது எங்களுடைய பூமியிலே நாங்கள் வாழக்கூடிய இந்த இடத்திலே கிடைக்காததினால் என்னுடைய உள்ளம் இதை சாப்பிடுவதற்கு விரும்பவில்லை, எனவே நான் எழுந்து விட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இறைச்சியை சாப்பிடாமல் எழுந்தார்கள். ஆனால் சஹாபாக்களுக்கு சாப்பிட வேண்டாம் என்று சொல்லவில்லை. பிறகு ஹஜ்ரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, அந்த உடும்பை இழுத்து கொண்டு வந்து அதை அறுத்து பிறகு அதை நான் சாப்பிட்டேன். வ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யன்துரு இலைய, நபி அவர்கள் என்னை பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் அந்த உடும்புடைய இறைச்சியை நான் சாப்பிட்டேன். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு மறுப்பையும் தெரிவிக்கவில்லை. இதற்கு தான் அங்கீகாரம் என்று சொல்லப்படும் அருமையானவர்களே. அடுத்து நான்காவது அவு வஸ்ஃபின் ஹல்கியின், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் அமைப்பு, வெளித்தோற்றம், இதற்கும் ஹதீஸ் என்று சொல்லப்படுகிறது. ஷமாயிலை எடுத்துக்கொண்டால் ஆரம்பமாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலமைப்பு எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி தான் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொண்டு வருகிறார்கள். நபி அவர்களுடைய நெற்றி எப்படியாப்பட்டது, நபி அவர்களுடைய மூக்கு எப்படியாப்பட்டது, நபி அவர்களுடைய கண்ணின் புருவம் எப்படி, நபி அவர்களுடைய இமை எப்படி, அந்த கண்ணிலே இருக்கக்கூடிய வெள்ளை கரு எப்படி, அந்த கருப்பு நிற கரு எப்படி இருக்கும், நபி அவர்களுடைய பற்கள் எப்படி, முன்பல் எப்படி, பின்னால் இருக்கக்கூடிய கடைவாய் பல் எப்படி, இதே போல நபி அவர்களுடைய கழுத்து எப்படி, நபி அவர்களுடைய புஜம் எப்படி, விரல் எப்படி, பாதம் எப்படி என்ற எல்லா விடயமும் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவும் ஹதீஸுடைய ஒரு பகுதி தான். அடுத்தது அவு வஸ்ஃபின் ஹுலுக்கியின், நபி அவர்களுடைய உள்ரங்கம் சம்பந்தப்பட்ட தன்மைகள், அதாவது நபி அவர்களுடைய குணாதிசயங்கள், நபி அவர்கள் சஹாபாக்களோடு எப்படி பழகினார்கள், ஏழைகளை கண்டால் எப்படி நடந்தார்கள், பெரியவர்களை கண்டால் எப்படி நடந்து கொள்வார்கள், யுத்தத்திலே எப்படி நடந்து கொள்வார்கள், மனைவிமார்களுடன் எவ்வாறு நடந்து கொள்வார்கள், நபி அவர்களுடைய வணக்க வழிபாடு எப்படி இருந்தது, நபி அவர்களுடைய சிரிப்பு எப்படி, அழுகை எப்படி, இவைகளும் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் என்று சொன்னால் வெறுமனவே நபி அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை கிடையாது. நபி அவர்களுடைய சொல், நபி அவர்களுடைய செயல், நபி அவர்களுடைய அங்கீகாரம், நபி அவர்களுடைய வெளித்தோற்றம், நபி அவர்களுடைய குணாதிசயங்கள், இவைகள் அனைத்தும் உள்ளடங்கியது தான் ஹதீஸ். ஆகவே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.